Hi friends, welcome to SRK home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரியாணி டேஸ்ட்டில் டொமேட்டோ ரைஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டொமேட்டோ ரைஸ் செய்யறதுக்கு நார்மலாக நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு 2 வருஷம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவருக்கு ஊற வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டொமேட்டோ ரைஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனனும் அதில் 2 பிரிஞ்சி இலை, ஒரு பீஸ் பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய் அது சேர்த்திட்டு அது கூடவே கொஞ்சமாக சோம்பு. சோம்பு லைட்டாக பொரிஞ்சனும் அதில் 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். வெங்காய அளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 தக்காளி. வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் வணங்கிறதுக்கு கொஞ்சமாக அதில் சால்ட் போட்டுட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதில் ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு 6 பீஸு பூண்டையும் இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்திட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து இதில் ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா. புதினா அதிகமாக சேர்த்திக்க வேண்டாம். அது சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அடுத்து இதில் ஒரு 6 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். அடுத்து இதில் ஒரு 2 ஸ்பூன் தயிர், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து இதில் மெஷர் பண்ணி வச்சுருக்கிற தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுக்கு 4 டம்ளர் தண்ணி. தண்ணி சேர்த்திட்டு இந்த ரைஸுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சோன்னா அடுத்து இதில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்திட்டு இதை நல்லா ஒரு வசம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு கேஸை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் கொதிச்சணும். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணி ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஏதாவது ஒரு பாத்திரத்தை வெயிட்டாக இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இதை தம்மிலேயே வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இது தம்மில் வச்சாச்சு. தம்மில் வைக்கக்குள்ளார இந்த மாதிரி ஒரு பழைய தோசைக்கல்லை அடியில் வச்சுக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி டேஸ்ட்டில் டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு லஞ்சு கட்டுறதுக்கு இதே மெத்தடில் குக்கரில் இதே மாதிரி டொமேட்டோ ரைஸ் செஞ்சிங்கனாக்கா 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளார ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.